உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. Nine eight four zero double five one seven eight seven.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
विष्णोः स्मरणं पादसेवनम् अर्चनं वन्दनं दास्यं सख्यमात्मनिवेदनं सख्यमात्मनिवेदनम्।
உன் தேவை என்னிடத்தில் வை, பிறருக்காக தியானம் செய். உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த செவியில சொல்லுங்க. மேலே அந்த ஷம்பாலாக்கு மேலே பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு கலசம் இருக்கு. இந்த அதிர்வு ஃபுல்லாக பிரபஞ்சத்தில் போய் ஒலிக்கும்.
நூத்தி பதினாலு கலசம் சொல்றாரு இல்லைங்களா? அந்த நூத்தி பதினாலுமே மேக்னெட்டிக் கலசமா இருக்குது.
அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் தெரியும். நிறைய விஷயம் யோசிச்சிருக்கேன். அதுக்கெல்லாம் இங்கே வந்தால் சொல்யூஷன் கிடச்சிருக்கு, இங்கே வந்தால் மேஜிக் கிடச்சிருக்கு, எல்லாமே முடிச்சிருக்கேன்.
எவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கேட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டாவே மனசு அமைதியாகிடும். எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வந்து சொல்யூஷன் ஈஸியாக கிடச்சிரும்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் இன்னைக்கு Bala garudaNandisiddhar அவருடைய யந்திராலயம் கோயிலுக்கு வந்திருக்கேங்க. இங்கே siddhar வழிபாடு வந்து வேற லெவல்ல இருக்குது. அதாவது ஒவ்வொரு விஷயங்களும் நான் அனுபவபூர்வமா உணர்ந்தது வந்து இந்த கோயில்ல வேற லெவல்ல இருந்தது. நீங்க எல்லாருமே இதை அனுபவிக்கணும்னு நான் மனசார ஆசைப்படுறேன். நிச்சயமா உங்களுக்கு எல்லாம் நல்வழி காட்டுறதுக்கான இங்க ஒரு siddhar இருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம தேடிக்கிட்டே இருந்த சிவவாக்கியரோட jeevasamadhi இங்க இருக்கு. அங்க வந்து உட்கார்ந்த உடனே ஒரு எப்படி ஒரு வைப்ரேஷன்னா நம்ம யாருன்றது நமக்கு வந்து உணர வைக்குது. அது மட்டும் இல்லாம மேல பாத்தீங்கன்னா மகாமுனியோட அழகான ஒரு சிலை இருக்குது. அது எல்லாமே இந்த கோயில்ல வந்து பிரமிட் மாதிரி கட்டி நமக்கு வந்து உள்ள வந்த உடனே எனர்ஜி அப்படி பாஸ் ஆகுதுங்க. அப்புறம் நம்ம தேவைகள் எல்லாம் சொல்றதுக்கான ஒரு அழகான ஒரு காது இருக்குது. அந்த காதுல நம்ம வந்து சொல்லிட்டோம்னா இது நேரா சிவன்கிட்டயே போய் அதுக்கு சொல்ற மாதிரி நமக்கு உடனே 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 தீர்வு காணுது.
மைக் ஆஃப் சட்னு சவுண்ட் பாக்ஸ்.
ஸோ நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து இதை சொல்றதா அதை சொல்றதா அதை சொல்றதா இதை சொல்றதா எனக்கு தெரியல. அதனால நான் சித்தரையே கூப்பிடுறேன். அவர் வந்து அவர்கிட்ட நான் கேள்வி கேட்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரியணும். நீங்க எல்லாருமே சீக்கிரமாவே இந்த கோயில்ல வந்து எனக்கு கிடைச்ச அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கணும், பரிபூரணமா கிடைக்கணும் நான் மனசார வேண்டிக்கிறேன். நான் ஐயாவை கூப்பிடுறேன். அவர்கிட்ட நான் நிறைய கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ப்ளீஸ் சாமி நமஸ்காரம்.
அன்பே மகாசக்தி.
அன்பே சிவம். அன்பே சிவம்.
பாருங்க வார்த்தை பார்த்தீங்களா? அன்பே மகாசக்தி, அன்பே சிவம்.
ம், ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல கேட்கறதுக்கு. உங்களுக்குள்ள அந்த அன்பு, அந்த பூ மலர்ந்ததுன்னா எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. சொல்லுங்க.
சுவாமி, நான் வந்து ஒரு ஒரு அதிசயத்தை வந்து நான் இதை சொல்றதா அதை சொல்றதுன்னு குழம்பி போயிருக்கேன். முதல்ல இங்க வந்த உடனே முக்கணிகள் ஒரே இடத்துல இருக்கிற ஒரு இடத்த பார்த்த உடனே என்னது இது சொல்லுவாங்க, மாப்பழா வாழை எல்லாருமே வந்து முக்கணிகள்னால இது மூணு தான் சொல்லுவாங்க.
அந்த
இந்த மூணும் சேர்ந்த ஒரே இடத்துல ஒரு அழகான ஒரு jeevasamadhi இருக்குதுன்னா அப்ப அது எவ்வளவு பெரிய பவர். இது எப்படி இந்த இடத்த இங்க தேடி கண்டுபிடிச்சு இப்படி இங்க வந்து உட்காந்துருக்கிறாரு அவரு.
அன்பே மகாஷ். இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பதினைந்து வயசுல சிவவாக்கியரோட jeevasamadhi இருக்குன்றது எனக்கு சொன்னது என்னோட குருநாதர் தான். அங்க சிவவாக்கியர் என்ற வார்த்தை கூட சொல்லல. அங்க இடத்துல முக்கணிகள் சேரும் இடத்தில் நான் இருப்பேன், அந்த இடத்துல இருந்து இந்த ஷம்பாலா யந்திரத்தை நீ வச்சுடு, இது உன்னோட கடமை, அங்க இறைவன் இருப்பார் அப்படின்ட்டு. அப்புறம் தான் நாங்கள் இங்க வந்து எடுக்க போது தான் தெரிஞ்சது அது உள்ள இருக்க siddhar. அப்புறம் முதல்ல siddhar jeevasamadhi தான் வச்சிருந்தோம், சிவவாக்கியர் நம்ம கன்ஃபார்ம் பண்ணல. அப்போ சிலர்லாம் வந்து அந்த எவிடன்ஸ் காமிச்ச பிறகு அதுக்கு மேட்டுப்பாளையத்துல அதோட இதுல முக்கியமான சில எவிடன்ஸ்லாம் அங்கே இருந்த பிறகுதான் சிவவாக்கியர் என்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம். அது எப்படின்னா, சிவவாக்கியர் இங்க jeevasamadhi ஆன பிறகு மறுபடியும் அவர் ஆழ்வாரா எடுக்கிறாரு. அதனால்தான் அவர் பாருங்க என்ன விஷயம், அரியும் சிவம் ஒண்ணு அந்த வார்த்தையை சொல்றாரு. ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் அதுதான். நீங்க என்ன விஷயம்னா, எங்கேயுமே நீங்க தேட தேவையில்லை, ஒரே இடத்துல உட்காருங்க, அந்த சிவவாக்கியரோட jeevasamadhiயில எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். jeevasamadhi ஒண்ணு இருக்குன்னா அந்த இடத்துல கண்டிப்பா ஆற்று ஆறு கண்டிப்பா இருக்கும், நீரோடை கண்டிப்பா இருக்கும், வற்றாத நீரோடை இருக்கும் கண்டிப்பா.
நீரோடை நிறைய இருக்கும். உம் பெரிய கேணி இருக்கும், பின்னாடியே கொசஸ்தலை ஆறு ஓடுது, பார்க்கவே வந்து ஒரு பிரம்மாண்டமா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்கே அந்த ஒரு மரம் பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு குபேர பாபா இருக்கிறாரு. பாபா வந்து அப்படியே சந்தோஷத்துல தெளிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பக்கத்துலயே அதை விட பெரிய சித்த மகான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேர் பத்தியும் சொல்லுங்களேன் ஜி.
மகாசக்தி. பின்னாடி பாத்தீங்கன்னா லாகிரி மகாசாயா. லாகிரி மகாசாயாவுடைய பெரிய அற்புதம் என்னன்னா, இன்னைக்கு வேர்ல்டுல கிரியா என்ற ஒரு யோகம் இருக்குன்னா மகாதாரருடைய மகாவதார பாபாஜியுடைய முதல் சீடர் அவர் தான்.
சரி,
இன்னைக்கு கிரியா வந்த காரணமே லாகிரி மகாசாயா தான். அவருடைய சீடர் தான் நம்ம புட்டபத்ரி ஸ்ரீடி சாய்ராம். ஸ்ரீடி சாய்ராம் அவருடைய சீடர் என்றது இப்பதான் எனக்கு குறிப்பிடப்பட்ட காலத்தை தான் தெரிஞ்சு தெரிஞ்சது, முன்னாடி எனக்கு தெரியாதுமா.
தெரியல.
ஸோ என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பாபா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குபேரனா செஞ்சிருக்காங்க. ஆனால் செஞ்சு ஏழு வருஷம் ஆகுது, செஞ்சவங்க வாங்கலை. இப்போ நம்ம தான் அதை வாங்கியிருக்கோம். முதல்ல அவருக்கு பார்த்தீங்கன்னா அவர் கையில் ஒரு பானை பணம் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும், மிச்சம் ஆறு பானை கீழே இருக்கு. நான் வந்து பாபா கோயில் கட்டுறதா இல்லை, நான் பண்றது இறைவனுடைய ஆலயம், அந்த மகாசக்தியுடைய ஆலயம், உனக்குள்ள இருக்க சக்தி உணரக்கூடிய அந்த சம்பால எந்திரம் வைக்கிறதுக்கு தான் வந்தோம். இதுல என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஏழு பானை இருக்கவே தான் அது குண்டலினியுடைய ஆலயம் அப்படின்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் குண்டலினியுடைய அவர்கிட்ட இருக்கு, அதை பத்தி அவர் சொல்ல வராரு அப்படின்னு அந்த பாபா வாங்கிட்டு வந்தேன். அவர்கிட்ட பார்த்தீங்க ஏழு பானை இல்லாம ஐராவதி மாய குதிரை ஒன்று இருக்கும், ஆறு மச்சவதாரம் மீன்கள் இருக்கும். இது இல்லாம அவர் மடியில கீரி புள்ள இருக்கும். அவர் முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கு பாருங்க. நீங்க ஷிரடியில கூட அந்த முக தேஜஸ் பார்க்க முடியாது. அங்க சோகமா இருப்பாரு, ஒரு தேஜஸா இருப்பாரு. இந்த விக்கிரகம் ரொம்ப அற்புதமா இருக்கு.
என்னுடைய குருவும் பரம்பொருளும் இருக்க இடத்துல என்னை கூப்பிட்டு போங்க அப்படின்ற இந்த வார்த்தைக்காக தான் இந்த பாபா நாங்கள் கொண்டு வந்தேன்.
இங்க நீங்க ஒரு முறை வந்தா போதும், அப்புறம் பல முறை நீங்க வந்துகிட்டே தான் இருப்பீங்க. வேற எங்கேயும் தேடியே போக முடியாது. ஏன்னா சகலமும் பரம்பொருள் இருக்கிற ஒரே இடம். அவர் குருவருள் இருந்தால் திருவருள் நிச்சயமா இருக்கும்னா அது கண்டிப்பா இங்க நிறையவே இருக்குதுங்க. அப்புறம் ஜி, இங்க வந்த உடனே எல்லாம் அப்பிரதிஷ்டையா எல்லாருமே வராங்க.
ஆமா ஆமா
எ- எ- இப்படி பிரதிஷ்டை எல்லாமே அப்பிரதிஷ்டையா வர்றதுக்கான காரணம்?
ஆமா. இறைவன் வந்து நீங்க பாக்குறது பின் ரூபம் தான் பாக்குறீங்க. சூரிய நாடி அப்போ இந்த பக்கத்துல இருக்கு. சூரிய அவருடைய சூரிய நாடியை வச்சுதான் வலம் வர்றது.
ம். ம்.
இங்க ஆன்டி கிளாக் வைஸா இருக்கும். ஏன்னா அவர் பின்புறம் தானே. அப்போ சூரிய நாடி எந்த பக்கம் இருக்கும்? இந்த பக்கம் எதிர்கையில தான் இருக்கும். அப்போ அது பார்த்தீங்கன்னா எதிர்பக்கத்துல அவருடைய சூரிய நாடிக்கு அந்த பக்கத்துல நேரடியா பார்த்தீங்கன்னா ஒரு செவி இருக்கும். இந்த செவி ஆண் செவி, அது சூரியனுடைய தன்மையுடையது. அதே இடது பக்கம் வலது பக்கத்துல ஆண் செவியும் இடது பக்கத்துல பெண் செவியும் இருக்கும் பாருங்க. அதனாலதான் எல்லாமே ஆன்டி கிளாக் வைஸ். ஏழு முறை உன்னுடைய ஏழு சக்கரா இருக்கு, அதனால நீங்க ஏழு முறை சுத்துறீங்க, அவ்வளவுதான்.
அதே மாதிரி அந்த காதுல சொல்ற விஷயங்கள் சொல்லுங்களேன்.
ரொம்ப விசேஷமானது. உன் தேவை என்னிடத்தில் வை, பிறருக்காக தியானம் செய். உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த செவியில சொல்லுங்க. மேல அந்த ஷம்பாலாக்கு மேல பாத்தீங்கன்னா நூத்தி பதினாலு கலசம் இருக்கு. இந்த அதிர்வு ஃபுல்லா பிரபஞ்சத்துல போய் ஒலிக்கும். நீங்க என்ன சொல்ல போறீங்க? எல்லாம் என்ன கேட்பீங்க? கார் வேணும், பங்கா வேணும், கா சந்தோஷம் வேணும், ஆனந்தம் வேணும். ஒண்ணுமே இல்லை. சந்தோஷம் வேணும், ஆனந்தம் வேணும், ஆரோக்கியம் வேணும். இந்த வார்த்தை மட்டும் சொல்லுங்க. சொல்லிட்டு கடைசியில ஒரு வார்த்தை சொல்லலாம். இங்க வந்தவங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேற்றி கொடுத்ததுக்கு அந்த மகாசக்திக்கு நன்றி. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, அந்த வெள்ளை உருவம். அதனாலதான் மகாசக்தி. நீ எதுவா நினைக்கிறீங்களோ அந்த உருவம் அதுவா மாறும். அதனால அந்த செவியில போய் உங்களுக்கு என்ன தேவையோ சொல்லுங்க. அந்த நூத்தி பதினாலு கலசம் வழியா பிரபஞ்சத்துல போய் ஒலிக்கும். எல்லாருக்குமே கிடைக்கும்.
நூத்தி பதினாலு கலசம் சொல்றாங்க இல்லைங்களா? அந்த நூத்தி பதினாலுமே மேக்னெட்டிக் கலசமா இருக்குது. ஏன்னா எல்லா கோயில்லையும் பாத்தீங்கன்னா கலசம்ன்றது ஒரு ஒரு பெருசா ஒண்ணு இருக்கும். அப்புறம் கி- அங்க ஒரு மூணு நாலு அப்படிதான் இருக்கும்.
ஆமா ஆமா,
ஆனா இங்க பாத்தீங்கன்னா சுத்தி இருக்குது.
மொத்தமே ஷம்பாலா மேல மொத்தம் கலசம் தான்.
ஆ.
அந்த கலசம் மேல இருக்க கலசம் பாத்தீங்கன்னா ஆறு அடிக்கு ஆறு அடி, ஹைட்டு ஆறு அடி, ஃபுல்லாவே அது உங்களுக்குள்ள முச்சதுரம். திருமந்திரத்தில் சொல்லப்பட்ட முச்சதுரம். முச்சதுரத்து எழுந்த மூளைச்சுடர் அச்சதுரத்து இடம்பெற ஓடி கைச்சதுரத்து கடந்து ஒளி பெற அச்சதுரத்தில் நின்றால் தானே. அந்த முக்கோணத்துக்குள்ள நீ நின்னாதானே சொல்றது எது? திருமந்திரம். அப்ப என்ன பண்ண நீங்க உங்களுக்குள்ள இருக்க அந்த முச்சதுரத்தை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா போதும். எல்லாமே உங்களை நீங்க எங்க போய் அலைய வேண்டாம், ஓடி ஓடி நீங்க இதே பண்ண வேண்டாம், உட்கார இடத்துல கண்டுபிடிச்சிக்கலாம்.
உங்களை தேடி.
ஒன்றாயிரு, ஒன்றிலிரு, ஒன்றோடு ஒன்றிரு, ஒன்றே ஒன்றானால் அதுவே நன்று. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அதே மாதிரி சுவாமி, அஹ் சொர்க்க வாசல் திறந்திருக்கீங்க. அதே மாதிரி சிவராத்திரிக்கும் ஒரு வாசல் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா ஆமாம்மா.
இது குய்ய வாசல், அது குதம் குயம்.
குதம் குயம், இது குதம், இது குயம்.
ஓகே ஓகே. இப்ப குயம் வாசல் நம்ம திறந்திருக்கோம்.
ஆமா, குதம் வந்து maha shivratri க்கு திறப்போம்.
ஆ, ஆ, அன்னைக்கு திறப்பீங்க. அது இது வந்து யாருமே பண்ணதில்லை.
ஆமா,
இது வந்து இந்த கோயில்ல மட்டும்தான் இந்த வாசல் இருக்குது. நீங்க எல்லாருமே வந்து எவ்வளவு நாள் திறந்து வச்சிருப்பீங்க?
மகாசக்தி அது வந்து மூணு நாள் தான்மா.
மூணு நாள். மூணு நாள் தான் இருக்குது.
மூணு நாள் தான் திறந்துருப்பாங்க.
மூணு நாள் தான் இருக்கு. நீங்க தயவு செய்து சீக்கிரமா வந்து அந்த வாசல் வழியா போய் மகாசக்தியை நீங்க தரிசனம் பண்ணீங்கன்னா உங்க கண்ணுக்கு அவர் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா அவர் தெரிவாரு. அது வந்து நிதர்சனமான உண்மை. நான் வந்து என் கண்ணுக்கு வந்து அஹ் ஹரியும் சிவனா தெரிஞ்சாரு, சக்தியோட உட்கார்ந்திருந்தாங்க. நீங்க உங்களுக்கு மனசுல என்ன தோணுதோ அங்க நினைச்சீங்கன்னா அது அப்படியே நடக்குது இல்லைங்களா சாமி?
அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்களேன், இந்த குதம் குயம் வாசல் உங்களுக்குள்ள இருக்கிறது. குயம் வாசலை பத்தி இப்ப பாடினவங்க அது முழு விளக்கத்தை கொடுத்தாங்க. இந்த குயம் வாசல் எங்க இருக்கு? உனக்குள்ள குதம் குயம் வாசல் இருக்கு. எல்லா ஆலயம் தான் இது, ஆலயம் அல்ல, ஷம்பாலா யந்திரம், உன்னை இயக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அவ்வளவுதான். உனக்குள்ள இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல நீ ஏறி உக்காந்தனா நீ போகலாம். எங்க? ஷம்பாலா லோகத்துக்குள்ள போகலாம். இதோட சூட்சமும் தான் இது. maha shivratri அன்னைக்கு வந்தீங்கன்னா அந்த குதம் வாசல் திறந்திருக்கும். அப்போ நீங்க எந்த வாசலை தேடணும்? ஏதோ ஒரு விஷயத்த நான் அன் முழுமையா சொல்ல முடியாது, மறைப்பொருளா சொல்றேன், அதை நீ கண்டுபிடிச்சிக்க. எனக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்கு, என்னோட குரு எனக்கு இவ்வளவுதான் சொல்லணும், இதுக்கு மேல சொல்லக்கூடாது அப்படின்ட்டு ஒரு விதி. அதை நான் என்ன பண்ணிட்டேன், உங்களுக்கு வச்சுட்டு இருக்கேன், நீங்க கண்டுபிடிச்சிட்டா முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அன்பு.
ஆஹ் இன்னொரு நல்ல விஷயம்னா இங்க உத்ராட்ச மரம் இருக்கு. சுவாமிஜி வைக்கும்போது பாத்தீங்கன்னா ஒன்பது முகமான முத்ரா உத்ராட்ச மரத்தை தான் வச்சாங்க. ஆனா அதுவும் இங்க வந்து மூணா தான் காய்க்குது. மூணு முகம் உள்ள உத்ராட்சம் தான் வருது.
ஆமா ஆமாம்மா,
ஸோ எப்படி முக்கணிகள் இங்க இருக்குதோ அதே மாதிரி உத்ராட்சமும் அதே அதே மாதிரி முக்கணிகள் மாதிரியே உத்ராட்சமும் மூணு முகத்தோட உத்ராட்சம் தான் இங்க இருக்குது. அது நீங்க எல்லாருமே வந்து இங்க பார்க்கலாம். இன்னொன்று சாமி, இங்க வந்த உடனே பார்த்தா எல்லாருக்குமே வந்து எல்லா கோயிலையும் நம்ம முகத்தை தானே பார்ப்போம். ஆனா இங்க மகாமுனியை வந்து நம்ம பின்புறமா பார்க்கிறோம். அதற்கான விளக்கம்.
மகாசக்தி. இறைவனை வந்து பின்னாடி தான் நான் பார்க்க முடியும். அது எல்லாருமே உணர்றதுக்கு ஒரே அத்வைதம் சொல்லுது. அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, எப்பொழுது இறைவனுடைய ரூபம் பின்ரூபமாக பூமியில் பிரதிஷ்டை செய்யப்படுகிறதோ அப்பொழுது இனம், மொழி, மதம் கடந்து ஒன்று சேர்வார்கள். இங்க கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து எல்லாமே, புத்திஸ்ட் எல்லாமே வருவாங்க. ஏன்னா அவருக்கு உருவம் என்ன இருக்கு? எதுவுமே இல்லை, இல்லை அருவுருவமா இருக்காரு. ஏகன் அநேகனா இருக்காரு. திருமந்திரத்துல சொல்லப்படுது, ஏகன் அநேகனா இருக்காரு. நீங்க தான் உருவத்தை கொடுக்குறீங்க, ஆனா இறைவனுடைய ரூபம் ஒண்ணுதான், இறைவன் ஒன்றுதான். நீங்க எப்படி எப்படி நினைக்கிறீங்களோ அந்த உருவம்லாம் அப்படி எப்படி மாறும். அதனாலதான் பின்ரூபமா காட்சி கொடுத்தாரு. பதினஞ்சு வயசுல அவருக்கு எனக்கு பின்ரூபமா காட்சி கொடுத்தது. இங்க எல்லாருக்குமே அதே பின்ரூபமா தான் காட்சி கொடுத்தாரு. இந்த உருவத்தை நீ வச்சிரு அப்படின்னு சொன்னாரு. இதை வச்சா எப்படிப்பா வணங்குவாங்க, யாருக்கு புரியும், உருவமே இல்லையே எப்படி தெரியும்? தாத்தா கேட்குமா சொல்றாரு, நீ எதுவா நினைக்கிறியோ நான் அதுவா வருவேன் அப்படின்றாரு. அதுதான் அந்த ரூபத்தினுடைய உருவம்.
இன்னொரு அதிசயத்தை நான் இந்த கோயில்ல பார்த்தேங்க. Siva Vakkiyar வந்து அப்படியே அழகா உட்கார்ந்துருக்கிறாரு. அதை நம்ம வந்து இங்க ஒரு பெரிய வடிவமான ஒரு ஹோல் இருக்குது, அங்க பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருந்து நேரா அவருடைய கண்ணை நம்ம தரிசனம் பண்ணலாம். ஆனா நடுவுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா மதில் சுவர் வந்து மறைஞ்சிருக்குது. அது எப்படி என்னன்னே தெரியல. இந்த அதிசயம் என் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சாரு. அது எப்படி சுவாமி?
உண்மையிலே சொல்ல போனீங்கன்னா அவர் எத்தனையோ ஐயாயிரம் ஆண்டுகள் பூமிக்குள்ள இருந்து வெளில வந்திருக்காரு. இப்ப வெளில வந்தவருக்கு நான் தடை போட்டேன். முன்னாடி என்ன பண்ணியிருக்கேன், இந்த செவுரு அந்த செவுரை வச்சு அது ஒரு கொடி மரத்துக்கு இதெல்லாம் வந்து வைக்கும்போது காற்று போவதற்காக சிறு சிறு துவாலைகள் வைக்கப்பட்டன. அந்த ஹோல்ஸ் என்ன பண்ணா அந்த ஹோல்ஸ் வழி அவர் தெரிய ஆரம்பிச்சார். எப்படி தெரிஞ்சார் எங்களுக்கு தெரியல. ஒரு நாள் கனவுல சொல்றாரு, நீ என்னை மறைச்சிட முடியுமா, என்னோட பார்வை வெளியில இருக்கு, என் பார்வை வெளியில இருக்கு, அது எப்படி முடியும், எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு போச்சே, எப்படி வருங்க பார்த்தா கடைசியில பார்த்தா எல்லாம் சுத்தி பார்த்தா காற்று போவதற்காக வைக்கப்பட்ட அந்த சிறுதுளை வழியாக அவர் தெரிகிறார். அதான் ரொம்ப ஆச்சரியம். நீங்க பாருங்க, அந்த ஒரு ஆங்கிள் டோட்டல் டிஃப்ரெண்டா இருக்கு. அவர் நேரே கிடையவே கிடையாது அந்த ஆங்கிள். அது வேற ஒரு இடத்து இடத்துல இருக்கு. ஈசானையில இருக்காது. உங்களுக்கு முக்கிலும் பார்த்தா ஈஸ்ட்ல தெரியணும், ஆனா ஈசானையில இருக்கு. அது என்ன எப்படின்னு, அது இறைவனுடைய அருள்.
அதாவது நிறைய அதிசயங்கள் இங்க வந்து கொட்டி கிடக்குது. அது நீங்க எல்லாருமே இங்க வந்து உணர்வு பூர்வமா நீங்க அதை உணர்ந்தா தான் அதனுடைய விடை உங்களுக்கு தெரியும். நிச்சயமா இருபது இருபத்தி ஆறு உங்களுக்கு எல்லாம் நல்ல வழி காட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து யந்திராலயம் வாங்க. இது நம்ம திருமழிசையில தான் இருக்குது. ரொம்ப ஈஸியா அவங்கள நீங்க கண்டுபிடிச்சிடலாம். நேரா உள்ள வரும்போது ஒரு பாரத் பெட்ரோலியம் இருக்கும், பக்கத்துலேயே ஒரு காவேரி ஹோட்டல் இருக்கும். அந்த ரோடுக்குள்ள வந்தாலே யந்திராலயத்தோட அந்த கோபுரம் தெரியும். நீங்க எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணணும்னு நான் மனப்பூர்வமா வேண்டிக்கிறேன். சித்தரோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். ஏன்னா இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா தெய்வங்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி siddhargal தான் நமக்கு வழி காட்டுறாங்க. ஸோ இங்க வந்து நீங்க சரணடைஞ்சீங்கன்னா நிச்சயமா நமக்கு நல்வழி காட்டுவாங்க. நன்றி, வணக்கம்.
அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க பார்த்தீங்களா, எல்லா விஷயம் கொட்டி இருக்கு, அதை எடுக்கிறதுக்கு உனக்கு என்னன்னா உன்னோட அகப்பை காலியா இருக்கணும். என்ன சூட்சமன்னா, நீங்க உங்களுக்குள்ள பல குப்பைகளை வச்சு நீங்க தியானம் பண்ணீங்கன்னா உங்க நிலை பெறாது. அந்த குப்பையெல்லாம் எடுத்து போட்டு எப்போ உங்களுடைய பாத்திரம் வெறுமனை இருக்கோ அப்போ இறைவன் அதுல முழுமையா போட முடியும். நிறைஞ்ச பாத்திரத்தில் தண்ணி ஊத்துனா நிக்குமா? நிக்காது. அப்ப எப்படி இருக்கணும்? நீ எண்ணங்கள் ஓடிட்டே தான் இருக்கும். அதை எப்படி பண்றது? அப்போ காலியான ஒரு பாத்திரம் எப்போ நீ மாறுறியோ பரம்பொருள் அப்போ உங்ககிட்ட வர ஆரம்பிப்பார். அன்பே மகாசக்தி.
அன்பே சிவா.
அம்மா இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும்.
நன்றி ஐயா.
நீங்க எத்தனையோ இந்த விஷயத்தை நீங்க முழுமையா பார்க்கணும். அம்மா வந்து ஒரு கோவில்ல பழைய ஆலயங்கள் சொல்றாங்க. எப்படி ஏன்னா அவங்களுடைய அநாகத சக்கரா சக்தி பெற்று இருக்கு. அந்த அநாகத சக்கரா எப்போ சக்தி பெறுதோ அவங்க பழைய ஆலயங்களை சுற்றுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். யாரா இருந்தாலும் சரி, அந்த நிலை அவங்களுக்கு இருக்கு.
சிவா சிவா
இறைவனுடைய அருள் இல்லாமல் இந்த விஷயம் நடைபெறாது.
சிவா
அம்மா கூட யாராவது நண்பர்கள்லாம் போறீங்களே, உங்களுக்கெல்லாம் அந்த சக்கரா ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும்.
சிவாய
நீங்க பண்ணி பாருங்க. ஏன்னா ஒரு நல்ல ஆன்மாவோட நல்ல விஷயத்த பேசுறவங்க கூட நீங்க சேர சேர அவன் நல்ல வார்த்தைகள் பேச பேச உங்களுக்கு என்ன ஆகும்?
சிவாய.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நல்ல விஷயம் பேச செய்வீங்க.
சுத்தமாயிருவோம்.
சரிங்களா? சேரதோட சேர்ந்தா என்ன சொல்லுவாங்க?
வணக்கம்.
வேற மாதிரி இல்லைல்ல. அப்போ பூவோட நார் சேர்ந்தா அப்ப அம்மா பூ, அப்ப நம்ம யாரெல்லாம்?
சிவாய நம.
ஆமா இல்ல, நான் ஏன் சொல்றேன்னா மத்தவாள சொல்றேன்.
தாயே பராசக்தி.
நீங்க அந்த இனம் அந்த சேர சேர இறைவனோட எல்லாருக்கும் கிடைக்கட்டுமே அந்த பக்தி, அந்த அன்பு, அந்த அந்த பூ உங்ககிட்ட எப்ப மலருதோ எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. இதுதான் உண்மை. அன்பே மகாசக்தி.
श्रवणं कीर्तनं विष्णोः स्मरणं पादसेवनम् अर्चनं वन्दनं दास्यं सख्यमात्मनिवेदनं सख्यमात्मनिवेदनं சரணாகதமென்று நம்பி வந்தேன் உந்தன் சரணங்களையும் தா. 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 சரணாகதமென்று நம்பி வந்தேன் உந்தன் சரணங்களையும் தா.
என் பேர் குரு பிரசாத். நான் ஸ்ரீபெரும்புதூர் தண்டத்துலேருந்து வரேன்.
எவ்வளவு நாளா ஷம்பாலா இந்த எந்திரா?
நான் இந்த கோயில் பதினஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கேன். நான் டென்த்து படிக்கிறதுலேருந்து கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன்.
நீங்க வரும்போது ஒரு விஷயங்கள் இருந்திருக்கும், இப்போ ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, என்னவா மாறி இருக்கு?
நான் நானே நிறைய மாறி இருக்கேன். ஒரு பொறுப்பு இல்லாமல் இருந்தேன், இப்போ ஒரு பொறுப்பாக இருக்கேன். என் கீழே ஒரு இருபது பேர் வேலை செய்கிறாங்க. எனக்குன்னு சில பல விஷயங்கள்லாம் இங்கே தான் கற்றுக்கிட்டேன். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணுன்ற விஷயம்லாம் இங்கே தான் வந்து கற்றுக்கிட்டேன். எவ்வளோ தான் கோவம் இருந்தாலும் கேட்டுக்குள்ளே வந்து அந்த ஒரு மனசை நம்ம அமைதி தேட நம்ம நம்மளுக்கே ஒரு அமைதி தேடி எடுத்துன்னு வந்து கொடுத்துரும். ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த ஸோ இதுக்கு நம்ம சொல்யூஷன் கிடைக்காதுன்னு சொல்லி சுற்றிட்டு இருப்போம். அந்த சொல்யூஷன் வந்தால் இங்கே அதுக்குன்னு ஒரு சொல்யூஷன் கரெக்டாக கொடுத்துருவாங்க.
நீங்க வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இது ஏதாவது எப்படியாவது இதுல ஒரு மேஜிக் நடந்துருமான்னு யோசிச்சேன், ஆனா அதுல எனக்கு மேஜிக் நடந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியும்?
என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் அடுத்து அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம்னு தெரியாம நிறைய விஷயம் யோசிச்சிருக்கேன். அதுக்கெல்லாம் இங்கே வந்தால் சொல்யூஷன் கிடச்சிருக்கு, இங்கே வந்தால் மேஜிக் கிடச்சிருக்கு, எல்லாமே முடிச்சிருக்கும். ஒரு புலி ஒரு பிரச்சனை என்னென்ன தெரிஞ்சதுன்னா இங்கே வந்தால் கண்டிப்பாக சொல்யூஷன் எல்லாம் போகாது.
நான் வந்து இங்கே வந்தது ஒரு வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கேன். இங்கே வந்ததுலேருந்து லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ்லாம் நிறைய இருக்குது. ஜாப் ரிலேட்டிவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, எல்லாம் நல்லா இருக்குது. அதுவும் இல்லாத எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு கனவு மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். கனவுல ஒரு உருவம் வரா மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்தது. எங்கள் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அப்போ உள்ளே போய் பார்த்தா அதான் மெடிக்கல் மிராக்கலாக இருந்தது. என்னென்னா, எனக்கு கனவுல வந்த உருவத்தை தான் வந்து உள்ளே ஒரு சிலையாகவே வச்சுருக்கிறது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதை வீட்டில் எல்லோரும் சொன்னது வந்து, உனக்கும் இந்த கோயிலுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணாங்க. எனக்கு இங்கே வந்ததுலேருந்தே வந்து நல்ல மன அமைதி, குடும்பத்தில் சந்தோஷம், அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுறதுன்றத ஐடியாலாம் எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த கோயிலுக்கு வந்தால் ஒரு நல்ல வைப்பாக இருக்குது. பர்டிகுலராக எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் உள்ள ஒரு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு.
ம்.
அடுத்தடுத்து எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நல்லா நடக்குன்ற ஒரு நம்பிக்கையும் எனக்கு நிறைய இருக்குது.
இங்கே நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே இங்கே வந்துகிட்ருக்கோம். ஆனால் இதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். ஜனங்க வந்து இப்போ எல்லாருமே நாடே ஒரு இதுவாகுது. இந்த கலியுகத்தில் உடனே நம்ம இன்னொரு பிறவி எடுக்கக்கூடாது. இருக்க இருக்க நாடு ரொம்ப இதுவாக இருக்குது. அதுக்கு உடனே சொ இதுக்கு போனோன்னா இவர்கிட்ட சரணடைஞ்சால் எல்லாமே நடக்கும்.
இந்த யந்திராலயத்துக்கு வந்து உங்களோட வாழ்க்கையிலயோ இல்ல இந்த ஒரு விஷயம் எனக்கு நடந்துச்சு,
எல்லாமே நடந்தது. என்ன ஒரு விஷயம்னு ஒன்று சொல்ல முடியாது. ஒரு மன அமைதி, சந்தோஷம் எல்லாமே இங்கே எனக்கு கிடச்சிருக்கு.
ஆ இந்த யந்திராலயத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு, எட்டு மாசமா எனக்கு தெரியும்.
ஓகே.
ரெகுலரா வந்துட்டே இருக்கேன் நானு.
யார் மூலியமா தெரியும்?
எங்க சித்தி வந்து அவங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டாங்க. அவங்க அதுக்கு முன்னாடி ஒரு டூ மந்த்ஸா வந்திருக்காங்க இந்த கோயிலுக்கு. ஸோ அவங்க வந்து எங்கள கூட்டிட்டு வந்தாங்க.
அஹ் அவங்க சஜஸ்ட் பண்ணும்போதே இங்க ஏதாவது ஒரு மிராக்கல் இருக்கும்னு தான் சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பா. அப்படிதான் சஜெஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் எனக்குமே கூட ரொம்ப நெறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு.
ஓகே.
ஸோ அதனால இந்த பித்ருக்கள் தோ இதுவெல்லாம் பண்ணுவாங்க. எள்ளு தர்ப்பணம்லாம் குடுக்கறது. ஸோ அந்த நிகழ்ச்சி வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அந்த நிகழ்ச்சிய அட்டெண்ட் பண்ற ஒவ்வொருத்தரும் வந்து கண்டிப்பா ஒரு துளி கண்ணீராவது சிந்தாம அவங்க பாவ மன்னிப்பு கேட்காம இந்த இடத்த விட்டு போக முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும்.
நீங்க இங்க வந்து நான் ரொம்ப நாளா அந்த விஷயம் பிரார்த்தனை பண்ணிட்டோ இல்ல நினைச்சிட்டோ இருந்தேன், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருந்தேன், பட் நடக்கல. இங்க வந்து அந்த விஷயம் கிளிக் ஆச்சு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அ அதாவது எனக்கு வந்து ஆக்சுவலா எங்க ஹஸ்பண்ட் வந்து தவறிட்டாரு லாஸ்ட் இயர். தவறிட்டபோது அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் இல்லன்ட்டு இவங்க இங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் அந்த பித்ரு தோஷத்த வந்து நீங்க இங்க வந்து பண்ணுங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா இதே விஷயத்த வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ் நீங்க இங்க அமாவாசைக்கு வந்து அந்த எள்ளு தர்ப்பணம் குடுத்தீங்கன்னா, அ பிளெஸ்ஸிங்ஸ் வந்து முன்னோர்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ், குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதே விஷயத்த நான் வந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அஸ்ட்ராலஜி இதுவ பார்க்கும்பொழுது, அப்போ அவங்க சொன்ன விஷயமும் கரெக்ட்டா அந்த ஃபைவ் மந்த்ஸ், சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு இந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
ஸோ அது ஒரு மிராக்கிளா நான் ஃபீல் பண்றேன்.
நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பத் பதினஞ்சு வருஷமா வந்துட்டுருக்கேன். எனக்கு இங்கே வந்ததுலேருந்து நிறைய மாற்றம் ஏற்படுது. எந்த பிரச்சனையும் இல்லை. நிறைய அமைதி கிடைக்குது மெயின். இவன் பெரிய பையன், அவன் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணிட்டுருக்கான். அவன் லைஃப்பில் நிறைய மிராக்கள் நடந்துச்சு. கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு இருந்தேன், கல்யாணம் நல்லபடியாக ஆயிடுச்சு. நிறைய விஷயம் நிறைய நடந்திருக்கு.
இந்த பிரச்சனை இருக்கவங்க எல்லாம் இங்க வாங்க, இந்த இந்த தீரா ஒரு தீர்வுக்கும் இங்க ஒரு தீர்வு இருக்கு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் இங்க ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னா இங்க பா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாருக்குன்னா நீங்க ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது என்னவா இருக்கும்?
இங்கே வந்தால் வந்து நிறைய மன அமைதி நிறைய கிடைக்கும். எவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கேட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டாவே மனசு அமைதியாயிடும். எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வந்து சொல்யூஷன் ஈஸியாக கிடச்சிடும். அதுக்கப்புறமா குழந்தை இல்லாதவங்க அந்த மாதிரி இருக்கவங்க இங்கே வந்தப்புறம் நிறைய பேருக்கு குழந்தைலாம் பிறந்திருக்குது.
ம்.
ஆ குருஜி வந்து அந்த ஹீல் பண்ணி நல்ல ஒரு மாற்றம் நிறைய கிடைச்சிருக்குது.
இங்க நிறைய பேருக்கு நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம். ஆ.
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்?
நெறைய நடந்திருக்கு.
வாழ்க்கை நிறைய நடந்திருக்கு. வாழ்க்கையில் வந்து பயம் இல்லாத ஒரு நல்ல தெளிவான மனசோடு நடந்துக்கின்னு இருக்கோம். இந்த மகாசக்தி வந்து ரொம்ப அற்புதமாக எல்லாமே செய்கிறார். அது அவங்கள உணர்ந்தாதான் தெரியும் வேண்டி நம்ம எதுவுமே அவங்க வந்து இங்கே கேட்டுக்கினாங்கன்னா எல்லாமே நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். எல்லாமே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்த உடனே தீர்வு உடனே கிடச்சி போகுது. அதுதான் இந்த மகாசக்தியினுடைய அருள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை இங்கே அன்னதானம் நடப்படுது. எல்லாரும் வந்து நிறைய பேர் சாப்பிட்டு போகிறாங்க. அதுதான் இந்த கோயிலுடைய விசேஷம்.
ம்.